இன்றைய தினம் நியூ டெல்லி வந்து நமது மகாபாரதத்தில் அஸ்தினாபூர் என்று சொன்னார்கள். அங்கே காடுகள் இருந்தன. இன்றைய தினம் எங்கே காடு இருக்குது? பார்லிமெண்ட் பில்டிங்கு, மற்ற கவர்மெண்ட் ஆஃபீஸஸ்ஸு, ரோடுகள் நமது நாட்டின் தலைநகரமாக மாற்றிவிட்டோம். அங்கே வாழ்ந்த விலங்குகள், முக்கியமாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், குரங்குகள் எங்கே போவோம்? எங்கே போவோம்? அவங்க அந்த இடத்துல தான் வாழ முடியும், வேறு இடத்துக்கு போக முடியாது. நம்ம அடாப்ட் பண்ணிக்குவோம், போயிட்டு வீடு கட்டிக்கிட்டு உள்ளே ஏசி பிடிச்சிக்கிட்டு எப்படியாவது வாழலாம். ஆனால் அவங்க அது மாதிரி செய்ய முடியாது. ஸோ ஆகவே அவர்கள் அகதிகளாக மாறிவிடுகிறார்கள். பிரபஞ்ச அகதிகள் என்று நான் சொல்லுகின்றேன். அந்த வாழ்விடங்களை நாம் அழிக்கின்ற பொழுதெல்லாம் அவர்கள் பிரபஞ்ச அகதிகளாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். மைசூரில் எதுக்கு யானை சிட்டிக்குள்ளே வருதுன்னு நம்ம சொல்கிறோம். அவங்க சிட்டிக்குள்ளே வரணுன்ட்டு அவங்க வரல, அது காட்டுக்குள்ளே நான் போகிறேன். அவங்களுடைய மரபணுல வடக்கே போங்க, தெற்கு பக்கம் ஒரு பெரிய ஏரி இருக்குது, அந்த ஏரியில் நிறைய தண்ணி இருக்குது. மேற்கு பக்கம் பாருங்கள், பெரிய காடு இருக்குது, அதில் நிறைய உணவு இருக்குது, போய் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க மரபணு பண்பணு டிஎன்ஏல இருக்குது. அந்த மேப்பை வச்சு அவங்க அந்த இடத்துக்கு வர்றாங்க. ஆனால் அங்கே வந்து பார்க்கும்போது ஏரி எங்கே இருக்குது? பெரிய ஷாப்பிங் மால் தான் அங்கே இருக்குது. காடு எங்கே இருக்குது? பார்க்கிங் லாட்டாக இருக்குது. ஸோ அவங்க வந்து குழம்பி போகிறாங்க. நம்ம என்ன சொல்கிறோம், ஐயோ எங்கள் இடத்துக்கு வந்துட்டாங்க. இல்லைங்க, அவங்க வந்து உணவு தேட, நீர் அருந்த அவங்க அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. ஆனால் அவற்றையெல்லாம் நாம் அழித்து விட்டோமே. விலங்குகளின் வாழ்விடத்தை அழிப்பது தவறு. புனித பிரான்சிஸ் அசிசியார் அழகாக சொல்வார், நிலத்துல எல்லாத்தையும் பயிரிடாதீங்க. அவங்களுடைய பிரதர்ஸ்க்கு சொல்லுவார், எல்லா நிலத்தையும் நீங்கள் உழுது பயிரிடணும் கிடையவே கிடையாது. கொஞ்சம் நிலம் நீங்கள் பயிர் செய்யுங்க, மற்ற நிலத்தை இயற்கைக்கு கொடுத்துடுங்க. அங்கே இருக்கக்கூடிய வைல்ட் ஹெர்ப்ஸ், மூலிகை செடிகள், அங்கே இருக்கக்கூடிய சின்ன சின்ன பூச்சிகள், பறவைகள், அவைகளும் வாழ வேண்டும். ஆகவே நீங்கள் முக்காவாசி நிலம் அவர்களுக்காக எதையும் பயிர் செய்யாமல் விட்டு வைங்க என்று அழகாக எடுத்து சொல்லியிருக்கிறார். எட்நூறு வருஷத்துக்கு முன்னாடி இப்பேற்பட்ட ஒரு ஆன்மீகத்தை நாம் பார்க்கிறோம். ஸோ நம்ம வீடு கட்டணும்னு சொன்னால் நீங்கள் பத்து சென்ட் நிலம் வாங்கினீங்கன்னா கட்டாயம் நீங்கள் ரெண்டு சென்ட் எடுத்துக்கோங்க, எட்டு அப்படியே உங்கள் நிலம்தான், அது உங்களது தான், வேறு யாரும் கொடுக்காதீங்க. பட் நீங்கள் அந்த மரத்தை வச்சிங்கன்னா பறவைகள் வந்து கூண்டு கட்டும். அதே மாதிரி நம்ம கான்வென்ட்ஸ் எல்லாம் கட்டும்போது, பேரிஷ் ஹவுஸ் கட்டும்போது ஒரு ஏக்கரா இருந்தால் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் எடுத்துங்க, நீங்கள் வேண்டாம்னு சொல்ல, செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அவங்களுக்கு கொடுங்க.